Hello friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி போடு ப்ரொமோவை அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ப்ரொமோட தேதி இருபத்தி எட்டு ஜூலை டு ஒன்று ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, லாஸ்ட் எபிசோடில் நமக்கெல்லாம் தெரியும், இப்போ ஆறுமுகத்தால் அந்த அந்த ப்ரோக்ராமுக்கு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாமல் சஞ்சய் பண்ணிட்டாங்க. அதுலேயே நிறைய கலாட்டா நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆறுமுகத்தை வெளியில் அமுச்சு விட்டதை லாஸ்ட் எபிசோடில் காட்டினாங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் எபிசோட் வேறு இருக்குது. இப்போ வரைக்கும் எபிசோட் வரல, வந்ததுக்கப்புறம் நம்ம பேசலாம். ஆனால் இந்த ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ வெளியில் ஆறுமுகம் இருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா பைரவி வெளியில் வரும்போது அந்த சம்பத் மாறன் வந்து ஏற்கனவே அந்த மாதிரி கோயிலில் அடித்து அசிங்கப்படுத்துனாங்களே, இப்போ நான் அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லிட்டு பைரவியோட உடம்புல வந்து நிறைய காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. அடுத்து ஆறுமுகம் வந்து பைரவியை காப்பாற்றுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பைரவியோட முதுகில் இருக்க அந்த காயத்துக்கெல்லாம் ஆறுமுகம் மருந்து போட்டு விட்றாங்க. அடுத்து முது ஆறுமுகம் முதுகுலையும் காயம் இருக்குது, அதுக்கு வந்து பைரவி மருந்து போட்டு விட்றாங்க. அப்போ வந்து எப்பயும் போல் பார்த்தோம்னா, உன் முதுகில் நான் காயத்துக்கு மருந்து போடுறதுனால உன் மேலே காதல் இருக்குன்னு நீ நினச்சிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஆறுமுகம் விடுவாரா? உடனே பார்த்தோம் அப்படின்னா உன் வாய் தான் வந்து அந்த மாதிரி சொல்லுது, அவன் கண்ணில் வந்து என் மேலே இருக்க காதல் அப்படியே மின்னுது அப்படின்னு சொல்கிறாங்க. பைரவி சிரிக்கிறாங்க. செம சூப்பரான ப்ரோமோ. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.